என் அருமை மகனே, இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தைப் பற்றி ஒரு அற்புதமான வரலாற்றை உனக்குச் சொல்லவா?
ஓ, சொல்லுங்கம்மா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆம் கண்ணே, இது அவர்கள் செய்த ஒரு பெரிய அற்புதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இஸ்லாமியச் செய்தியைச் சொன்னபோது குரேஷித் தலைவர்கள் அதை ஏற்கவே இல்லை. அவர்கள் நபியே போய் பேசுகிறார், மந்திரவாதி என்றெல்லாம் திட்டினார்கள். ஒரு நாள் இரவில் அபூ ஜஹல், வலீத் இப்னுல் முகீரா போன்ற கொடிய தலைவர்கள் சிலர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். அவர்கள், முஹம்மதே, நீங்கள் உண்மையிலேயே இறைவனின் தூதர் என்றால் அதற்கான ஒரு மாபெரும் அத்தாட்சியைக் காட்டுங்கள். நாங்கள் கண்கூடாக பார்க்க வேண்டும் என்று சவால் விட்டார்கள்.
அத்தாட்சியா? என்ன கேட்டாங்கம்மா?
நபி அவர்கள், உங்களுக்கு என்ன அற்புதம் வேண்டும் என்று கேட்டபோது அந்த குறைஷிகள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? வானத்தில் பிரகாசிக்கும் அந்த சந்திரனை நீங்கள் இரண்டாக பிளந்து காட்ட வேண்டும் என்று கேட்டார்கள். எவ்வளவு பெரிய சவால் பார்! உடனே நம் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்றும் தயங்காமல் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்தார்கள். ஏனென்றால் இந்த அற்புதம் அவர்களுக்கு சொந்தமானதல்ல, எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய சக்தி என்று அவர்களுக்கு தெரியும். குரேஷித் தலைவர்களும் மக்கா மக்களும் பார்த்து கொண்டிருக்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை நோக்கி தன்னுடைய சுட்டு விரலால் சைகை செய்தார்கள்.
அப்புறம் என்னம்மா ஆச்சு?
நீ நம்ப மாட்டாய். வானில் முழு ஒளியுடன் பிரகாசித்துக் கொண்டிருந்த அந்த சந்திரன் நடுவில் சடார் என்று பிளந்து இரண்டு துண்டுகளாக பிரிந்தது. அந்த இரு துண்டுகளுக்கும் நடுவே நமக்கு அருகில் இருக்கும் ஹிரா மலை பளிச்சென்று தெரிந்தது. ஒரு துண்டு மலையின் ஒரு புறமும் மற்றொரு துண்டு மறுபுறமும் சென்றது.
மாஷா அல்லாஹ்! சந்திரன் பிளந்ததா அம்மா? எவ்வளவு பெரிய அற்புதம்!
ஆம் கண்ணே. மக்கள் அனைவரும் இதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போயினர். சிறிது நேரம் கழித்து நபியவர்களின் சைகையின்படி அந்தச் சந்திரன் மீண்டும் ஒன்று சேர்ந்து முன்போலவே முழுமையாக காட்சியளித்தது.
அப்படியென்றால் அந்த குறைஷிகள் நபியை ஏற்றுக்கொண்டார்களா அம்மா?
துரதிருஷ்டவசமாக இல்லை மகனே. இந்த மகத்தான அற்புதத்தை கண்ணாரக் கண்ட பிறகும் அவர்கள் சத்தியத்தை ஏற்கவில்லை. அவர்களுடைய தலைவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, முகம்மது நமக்கு சூனியம் செய்துவிட்டார், இவர் நம் கண்களைக் கட்டிவிட்டார் என்று கூறினர். அதனால் மட்டும் நிற்கவில்லை.
அவர்கள் சற்று தொலைவில் பயணத்தில் இருந்த மக்காவாசிகளுக்காக காத்திருந்து அவர்களிடம் சந்திரனில் ஏதேனும் மாற்றத்தை கண்டார்களா என்று விசாரித்தார்கள். பயணிகளும் வந்து, நாங்களும் சந்திரனில் ஓர் அதிசயத்தைக் கண்டோம். அது இரண்டாக பிளந்தது என்று உறுதிப்படுத்தினார்கள். இருப்பினும் பிடிவாதம் கொண்ட அந்த குறைஷிகள் அதையும் ஏற்க மறுத்து, இது முஹம்மது செய்த பெரிய சூனியம்தான் என்று சொல்லி அவரை பொய்யாக்க முனைந்தார்கள். இந்த நிகழ்வு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாகவே இறைவனின் தூதர் என்பதற்கான வலிமையான சான்றாகும். இதை அல்லாஹ் தனது திருமறை குரானில் தெளிவாக பதிவு செய்துள்ளான்.
اقتربت الساعة وانشق القمر.
மறுமை நெருங்கிவிட்டது, சந்திரனும் பிளந்துவிட்டது. அல் குரான் அத்தியாயம் 54, அல்கமர், வசனம் 1.
وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر.
ஆயினும் அவர்கள் ஓர் அத்தாட்சியைக் கண்டால் அதை புறக்கணித்துவிட்டு இது தொடர்ச்சியான சூனியமே என்றும் கூறுகிறார்கள். அல் குரான் அத்தியாயம் 54, அல்கமர், வசனம் 2.